Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு புது உண்டியல் வாங்கி வைங்க. உங்கள் குழந்தைங்க கையில் கொடுத்து தினமும் ஒரு ரூபாய் போட சொல்லி சேமிப்பு பழக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துங்க. அந்த உண்டியலை சுவாமி அறையில் வைக்க சொல்லுங்கள். இது வந்து சுவாமிக்கு மூலமாக நீ சேர்க்கக்கூடிய பணம், நீ வந்து மனசார நினச்சி பணத்தை சேர்த்துட்டு வா, கண்டிப்பாக அது வந்து ஒரு பெரிய தொகையாக மாறும். அதன் பிறகு அந்த பணத்தை எடுத்து உனக்கு என்ன மாதிரியான இறை இறைவனுக்கு செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் குழந்தைகளுக்கு ப பழக்கி வாங்க. ஏன்னா சிறு வயதிலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து எப்படி பக்தியை நம்ம ஊட்டி வளர்க்குறோமோ கண்டிப்பாக அந்த ஒழுக்கமும் கண்டிப்பாக அவங்களோடு சேர்ந்து வளரும். அதனால் உங்கள் குழந்தைக்கு ஒரு அழகான உண்டியல் வாங்கி கொடுத்து அவங்க கையாலேயே சாமி அறையில் வைக்க சொல்லி தினம் தினம் ஒரு ரூபாய் போட்டுட்டு வர சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவ அம்சத்தை அள்ளி தரக்கூடிய மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பக்தி நிறைந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான நாட்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியான பல தகவல்களை இந்த மாசி மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டு வரேன். ஒரு பழமொழியே இருக்குது, மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு. அதாவது மாசி மாதத்தில் நம்ம கட்டிக்கக்கூடிய மாங்கல்ய கயிறு பாசி படிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம கழுத்துலேயே நிலையாக இருந்து நமக்கு தீர்க்க சுமங்கலின்ற அந்த அருளை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாசி மாதத்துக்குன்னு ஒரு தனித்துவமே இருக்குது. மாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் எல்லோருக்குமே வந்து தெரியும். இந்த மாசி மாதத்தினுடைய நிறைவில் தான் வந்து காரடையான் நோன்பும் இதற்காக தான் வருது. அந்த நோன்பிலையுமே புது கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்காங்க. இந்த காரடையான் நோன்பை பற்றியும் நம்ம ஒரு நாள் நிச்சயமாக வந்து நம்ம பேசலாம். அந்த வகையில் இந்த மாசி மாதத்திற்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய அற்புதமான ஒரு நாள் தான் மகா சிவ அம்சத்தை அள்ளி தரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு நீங்கள் மனமுருகி இறைவனை நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு வருடத்தில் வரக்கூடிய அனைத்து சிவராத்திரிக்கும் நீங்கள் விரதம் இருந்ததற்கான பலனை இந்த ஒரே ராத்திரியில் நீங்கள் வந்து பெற முடியும். ஏன்னா மகா சிவராத்திரியை பற்றி இப்போ பல இடங்களில் நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தி ரீதியாக எல்லோருமே தினம் தினம் கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, சிவராத்திரி அன்னைக்கு எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே மக்கள் சாரசாரையாய் சாரசாரையாய் குழுமி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியை நம்ம எப்படி வழிபடணும், இதை வழிபடுவதனால நமக்கு என்ன நடக்கும், என்ன நிகழும், இதை நம்ம சரியான முறையில தான் வழிபடுறோமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகா சிவராத்திரியினுடைய மிக முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமையம்மையே கடுந்தவம் புரிந்து சிவபெருமானினுடைய அருளையும் அன்பையும் பெற்றவர் அப்படின்ற பெருமைக்குரிய ஒரு இரவு தான் மகா சிவராத்திரி. எப்படி சக்திக்கு வந்து நவராத்திரியோ சிவனுக்கு ஒரே ராத்திரி அது மகா சிவராத்திரி தான் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, திருடனாய் இருந்தாலும் கூட தெரியாமலேயே இறைவனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ததுனால அவன் வந்து இறைவனுடைய அனைத்து அருளையும் பெற்ற ஒரு மகத்துவமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. ஸோ இந்த மகா சிவராத்திரிக்கு சிவ ஆலயத்திற்கு போகணும் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியுது. எப்போ போயிட்டு எப்போ வரணும், அங்கேயே இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யணும், இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு வந்து அந்த நாளுக்கு நான் ஒதுக்கிடுவேங்க, இது வந்து சிவராத்திரி, இது என் இறைவனுக்கான ஒரு நாள், என் இறைவனை நான் வணங்குவதற்கான ஒரு நாள்னு இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு கண்டிப்பாக அந்த நாளை ஒதுக்கி வச்சிருவீங்க. அந்த நாள் நீங்கள் முழுக்க இறைவனுக்கு நீங்கள் செலவு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க ஆலயத்துக்கு சென்றுட்டு வீட்டிற்கு போய் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு கால பூஜை அப்படின்றது மிக முக்கியமாக கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். இந்த நாலு கால பூஜையுமே பார்த்து அந்த ஆலயத்திலேயே தங்கி காலையில் வரக்கூடிய அந்த முதல் பூஜையை பார்த்த பிறகுதான் நம்மளுடைய அந்த விரதத்தினுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், உறங்காமல் சிவநாமத்திலேயே சிவன் எண்ணத்திலேயே நம்ம வந்து இருக்கணும். சிவத்தையே எண்ணி இந்த ஜீவனை வந்து வைத்திருக்கணும். அதுதான் வந்து சிவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் நாலு கால பூஜையில் முதல் பூஜை வந்து பார்த்திங்கன்னா சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்ப சமேதமாக இருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய தரிசனமாக அதை வந்து குறிப்பிடுவாங்க. அந்த முதல் கால பூஜை நம்ம அப்படி பார்க்கணும். இரண்டாவது கால பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது கால பூஜை தட்சிணாமூர்த்தி, அதாவது குருவாய் இருந்து தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாக இருந்து ஞானத்தை அள்ளித்தரக்கூடிய இறைவனாக இருந்து நமக்கு அனைத்து விதமான குருவாகவும் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய் காட்சி தரக்கூடியதுதான் இரண்டாவது கால பூஜை. மூன்றாவது கால பூஜை லிங்க உருவமாய், அதாவது அருவமாய், உருவம் ஏதும் இல்லாமல் ஆதியும் அந்தமும் இல்லாத அருவமாய் இருக்கக்கூடிய லிங்க ரூப காட்சியாக இந்த மூன்றாவது கால பூஜை அமையுது. இந்த பூஜையும் பார்க்கறது அப்படின்றது ரொம்பவும் மகத்துவமான ஒன்று. நம்ம உள்ளே இருக்கக்கூடிய பற்றுகளிலெல்லாம் விடுபட்டு, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பாவங்களிலெல்லாம் விடுபட்டு, முதலும் முடிவும் அற்றவனாய் இருக்கக்கூடிய சுடரொளியாய் இருக்கக்கூடிய இறைவனினுடைய அருளை பெறக்கூடிய அந்த மூன்றாவது கால பூஜையும் நிச்சயமாக நம்ம பார்க்கணும். நிறைவா நாலாவது கால பூஜை, இது வந்து ரிஷப வாகன பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரதோஷ காலகட்டத்தில் நம்ம எல்லோருமே பார்க்கக்கூடியது தான். சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் வலம் வரக்கூடியதாக நினைத்து இன்றைய அன்றைய பூஜையை வந்து செய்வாங்க. அதுதான் வந்து காலையில் நம்ம பார்க்கக்கூடிய பூஜையாக இருக்கும். ஸோ இந்த நாலு கால பூஜையுமே நீங்கள் வந்து பார்த்து இரவு அந்த ஆலயத்திலேயே நீங்கள் தங்கி உறங்காமல் இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்து காலையில் வரக்கூடிய அந்த முதல் பூஜையை பார்த்த பிறகுதான் நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். நிறைய பேருக்கு வேலை சூழல் காரணமாக அப்படி முழுமையாக இருக்க முடியாது. வீட்டில் பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நாலு கால பூஜையில் எத்தனை பூஜையை பூஜையை வந்து உங்களால் மேக்சிமம் பார்க்க முடியுமோ அத்தனை பூஜையும் நீங்கள் ஆலயத்துக்கு போய் பார்த்துட்டு ஆலயத்தில் வில்வ மாலையோ உங்களுக்கு என்ன இறைவனுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுதும் கொஞ்சம் வில்வ இலைகளையும் நாகலிங்க பூவையும் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது வில்வ இலைன்னு தெரியும். நாகலிங்க பூ அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு மலர். அதனால இது இரண்டுமே கண்டிப்பாக அன்னைக்கு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூசை அறையில் விளக்கேற்றி இந்த வில்வ இலைகளையுமே நாகலிங்க பூவையுமே வைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலே அமர்ந்து இரவு உறங்காமல் சிவநாமத்தை சொல்லி இந்த நான்கு கால பூஜை முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த சிவராத்திரியை ஒரு விரதமாக இருந்து நீங்கள் கடைபிடிக்கணும். அன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஹெவியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்காதீங்க. எளிதில் சீரணமாகக்கூடிய உறக்கத்தை தவிர்க்கிற மாதிரியான எளிமையான உணவுகள், மிக குறைவாக எளிமையான ஒரு உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உறக்கத்திலிருந்து நம்ம வந்து விடுபட முடியும். நிறைய பேர் ஆலயத்துக்கு போயிறதுனால அங்கே வந்து பக்தி ரீதியான பல நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். எல்லாமே சிவத்தை உணர்த்தக்கூடிய நிகழ்ச்சிகளாக மட்டுமே இருக்கணும். உங்கள் சிந்தையிலும் சரி, உங்களுடைய எண்ணத்திலுமே சரி, நிச்சயமா பக்தி மட்டுமே இருக்கணும். அந்த பக்தியில சிவன் மட்டுமே இருக்கணும். அப்படி வந்து உங்க மனநிலையை பார்த்துக்கொள்ளுங்க. விழிச்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக செல்போன்ல வேற எது வேணாலும் நம்ம பார்க்கலாம், வேற கலை நிகழ்ச்சிகள் பார்க்கலாம், நகைச்சுவையா எது வேணாலும் பார்க்கலாம்ன்றது கிடையவே கிடையாது. நீங்க எந்த அளவுக்கு பக்தி செய்யறீங்க அப்படின்றது தான். உமையம்மை எப்படி கடும் தவம் புரிந்து வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் சிவ எண்ணத்தில் இருந்து இறைவனை நாடினாரோ, இறைவனை அடைந்தாரோ, அதே போல நாமும் எந்த ஒரு வே வெளி சிந்தனையும் இல்லாமல் உள்ளுக்குள் உள்ளிருக்கக்கூடிய அந்த சிவத்தை உணர்ந்து நாம் ஒரு தவநிலைக்கு சென்று இருக்கும் பொழுது இந்த சிவராத்திரியினுடைய பூரண பலனையும் நீங்கள் பெற்று சிவா அம்சத்தையே நீங்கள் அந்த ஆலயத்துல உணர்வீர்கள். இந்த நாலு கால பூஜையில நீங்க உண்மையிலே நான் சொல்றேன், நீங்க தீர்க்கமா உங்களுடைய விரதத்துல இருந்தீங்கன்னா இந்த நாலு கால பூஜையில ஏதேனும் ஒரு பூஜை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய உள்ளுக்குள் உள் சிவத்தை நீங்க உணர்வீங்க. நேரா அவர் உங்களுக்கு காட்சி தருவார். ஆலயத்துல சொல்லல, உங்க உள்ளத்துல நேரா அவர் உங்களுக்கு காட்சி தருவார். அப்பொழுது நீங்க அவர்கிட்ட கண்ணீர் மல்க மனசார பேசுவீங்க. அந்த ஒரு சூழல் நிச்சயமா உங்களுக்கு இந்த சிவராத்திரியில அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருடத்தினுடைய சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வருகின்றது. இது உலக மகளிர் நாளை கொண்டாடக்கூடிய அந்த தினத்துல மகளிர் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய சிவமாகிய சிவனுக்குரிய நாளாகிய அந்த சிவராத்திரியை மனதார நீங்க வந்து கொண்டாடுங்க. மனதார விரதம் இருங்க. நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஒரு கவலை இருக்கோ, ஒரு பிரச்சனை, அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்விற்கான வழியை காட்டி இறைவான்னு மனசுல நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த சிவராத்திரியினுடைய விரதத்தை நீங்க முடிச்ச அடுத்த நாளிலிருந்து உங்களுக்கு மாற்றம் தெரிய வரும். உங்க மனசுல நீங்க நினைச்ச காரியத்தை அடைவீங்க. முக்கியமா சிவத்தை அடைவீர்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாம் எல்லோருக்குமே மகா சிவராத்திரியாக அமைந்து சிவனை உணரக்கூடிய ஒரு நாளாக அமையட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு, நிறைய பேருக்கு இந்த தகவல்கள் தெரியாம இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய உறவுகள் நட்புகளுக்கு இந்த தகவல்களை பகிரச் செய்யுங்க. கண்டிப்பா அவங்களையும் இந்த மாதிரி விரதம் இருக்க சொல்லுங்க. ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் கவலையே வேண்டாம். ஒரு கால பூஜையவாவது பார்த்துட்டு வீட்டுக்கு போய் வில்வ இலை நாகலிங்க பூவை வைத்து வீட்டில் விரதம் இருங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் நிகழட்டும். இன்னும் நிறைய தகவல்களோடு தொடர்ந்தும் சந்திக்கலாம். நன்றி.